லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியை ஆஃபர். சவரனுக்கு ரூபாய் 1000 தள்ளுபடி மே 12 வரை.
முருகனுக்கு எத்தனையோ பெயர்கள் இருக்கு. கங்கையில் தவழ்ந்ததால் காங்கேயன், கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டதால் கார்த்திகேயன், சரவண பொய்கையில விளையாடியதால் சரவண பவன், பற்றுக்கோடாக இருப்பதால் கந்தன், உள்ளமாகிய குகையில் இருப்பதால் குகன், அழகாக இருப்பதால் முருகன்,
அழகென்ற சொல்லுக்கு முருகா.
இளமையாக இருப்பதால் குமரன், வள்ளிக்கு கணவனாக இருப்பதால் வள்ளிமணாளன் அப்படின்னு அவனுக்கு எத்தனையோ பெயர்கள் இருக்கிறது. அத்தனை நாமங்களை சொல்லி முருகனை கூப்பிட்டாலும் முருகா என்கின்ற நாமம்தான் அவனுக்கு இனிமையா இருக்குமா. முருகநாமத்தை ஒரு முறை சொன்னால் அது பல முறை சொன்ன பலனை தருகிற காரணத்தால் அதற்கு முருகா எனும் நாமங்கள் அப்படின்னு சொன்ன. முனிவரோட மகன்கிட்ட இந்த மாதிரி நான் வந்தேன், ஒரு தவறு செஞ்சுட்டேன், பெரிய பாவத்தை பண்ணிட்டேன், அந்த பாவம் போகிறதுக்கு என்ன பண்றது அப்படின்னு கேட்கிற போது ஒன்றும் பண்ண வேண்டாம், முருகா என்கின்ற நாமத்தை 3 முறை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டார். அவங்க கொஞ்சம் இருதய நோயாளியாக இருந்தார்கள். அப்படி இருக்கிற போது அவங்களுக்கு ஒரு சர்ஜரி பண்ணுறாங்க. சர்ஜரி பண்ணி முடித்து அவங்களுக்கு மறுபடியும் சர்ஜரியில் ஒரு சின்ன பிரச்சனை நடந்து ஒரு கட்டி வந்துடுச்சு. அந்த கட்டிக்கு ஒரு சர்ஜரி பண்ணி எடுக்கிறாங்க. அவங்க தீவிர முருக பக்தர், தீவிர முருக பக்தர். ஆவுனா சிறுவாபுரி போயிடுவாங்க, ஆவுனா வயலூருக்கு போவாங்க. எல்லா முருகன் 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 முருகா முருகாங்கிற மந்திரத்தையே சொல்லிக்கிட்டு இருங்க, எல்லாமே நன்மையாக நடக்கும் என்று சொன்னேன். அதையும் தாண்டி குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே அப்படிங்கிற மந்திரத்தை முடிஞ்சா சொல்லுங்கன்னு சொன்னேன். அவர்கள் இரண்டையுமே உச்சரித்தார்கள். அதனால உடலுக்கு வந்த நோய் ஒன்றுமே இல்லாமல் போய்விட்டது.
பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு.
ஆன்மீக Glitz நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைக்கு தமிழினுடைய சொந்த கடவுளாகிய நம் கந்த கடவுளை பற்றி கொஞ்சம் சிந்திக்க போகிறோம். முருகனுக்கு எத்தனையோ பெயர்கள் இருக்கு. கங்கையில் தவழ்ந்ததால் காங்கேயன், கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டதால் கார்த்திகேயன், சரவண பொய்கையில் விளையாடியதால் சரவண பவன், பற்றுக்கோடாக இருப்பதால் கந்தன், உள்ளமாகிய குகையில் இருப்பதால் குகன், அழகாக இருப்பதால் முருகன், இளமையாக இருப்பதால் குமரன், வள்ளிக்கு கணவனாக இருப்பதால் வள்ளிமணாளன் அப்படின்னு அவனுக்கு எத்தனையோ பெயர்கள் இருக்கிறது. அத்தனை நாமங்களை சொல்லி முருகனை கூப்பிட்டாலும் முருகா என்கின்ற நாமம்தான் அவனுக்கு இனிமையா இருக்குமா. அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா எத்தனையோ மந்திரங்கள் இருக்கு. ஆனால் முருக மந்திரம் ஒன்று, முருகா என்கின்ற ஒரு மந்திரம் சொன்னால் எத்தனையோ பலனை தரக்கூடிய மந்திரம் அந்த முருக மந்திரம். எப்படின்னு கேட்கலாம். கந்தர் அலங்காரம் அப்படின்னு ஒன்று இருக்கு. அதுல அருணகிரிநாத பெருமான் பாடுறாரு, விழிக்கு துணை திருமென்மலர் பாதங்கள், மெய்மைகுன்றா மொழிக்கு துணை முருகா எனும் நாமங்கள், முன்பு செய்த பழிக்கு துணையவன் பன்னிரு தோளும், பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே அப்படின்னு பாடுறாரு. அதுல விழிக்கு துணை திருமன் மலர் பாதங்கள் அப்படின்னு சொல்லிட்டாரா? மெய்மைகுன்றா மொழிக்கு துணை முருகா எனும் நாமம் தான் சொல்லணும். முருகாங்கிறது நாமம் தானே, அது ஒருமை தானே, சிங்குலர் தானே. ஆனால் அது ப்ளூரல்ங்கிறார். முருகா எனும் நாமங்கள் அப்படின்னு சொல்றார். ஏன் இப்படி சொல்றார் அப்படின்னு கேட்டா, முருகநாமத்தை ஒரு முறை சொன்னால் அது பல முறை சொன்ன பலனை தருகிற காரணத்தால் அதற்கு முருகா எனும் நாமங்கள் அப்படின்னு சொன்னார். அந்த முருகு அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா, அதுல மு அப்படிங்கிறது முகுந்தன் என்று சொல்லக்கூடிய கடவுளை குறிக்கிறது. முகுந்தன்னா யாரு? பெருமாள். ரு என்பது ருத்ரனாகிய சிவபெருமானை குறிக்கிறது. க என்பது கமலனாகிய பிரம்மாவை குறிக்கிறது. அப்ப ஒரு முறை முருக மந்திரத்தை சொன்னா சிவன், பிரம்மா, விஷ்ணு, முருகன் ஆகிய 4 பெரும் தேவர்களை கும்பிட்ட பலனை தரக்கூடிய ஒரு நாமம் முருகநாமம் அப்படின்னு சொன்னார். வாரியார் சுவாமிகள் சொல்வார்கள், முருகு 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 என்று சொல்லி உருகு அப்படின்னு சொல்லுவார். இந்த முருகநாமத்தினுடைய சிறப்பை சொல்லணும்னா, ஒரு ராஜா பெரிய தவறு செஞ்சுட்டான். அந்த தவறு செஞ்ச உடனே அந்த தவறை போக்கிக் கொள்வதற்கு என்ன பண்றது அப்படிங்கிறதுக்காக காட்டில் இருக்கிற ரிஷிகிட்ட போய் கேட்கலான்னு சொல்லி முனிவரை பார்க்க போறார். அங்கே போய் பார்த்தா முனிவர் இல்லை, முனிவரோட மகன் தான் இருக்கார். முனிவரோட மகன்கிட்ட இந்த மாதிரி நான் வந்தேன், ஒரு தவறு செஞ்சுட்டேன், பெரிய பாவத்தை பண்ணிட்டேன், அந்த பாவம் போகிறதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்கிற போது, ஒன்றும் பண்ண வேண்டாம், முருகா என்கின்ற நாமத்தை 3 முறை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டார். அரசனும் திரும்பி போயிட்டார். அடுத்த நாள் முனிவர் வந்தார். வந்து பார்த்தோன்னே தேர் வந்துட்டு போன தாரை இருக்கு. அதை பார்த்துட்டு கேட்கிறார், என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்கிறார். அப்படி கேட்கிற போது ராஜா வந்தார், பெரிய பாவம் பண்ணிட்டேன்னு சொன்னார். எதுவுமே பண்ண வேண்டாம், அது பாவமெல்லாம் போகணும்னா ஒரே நாமம் இருக்கிறது, முருகநாமம், அதை 3 முறை சொல்லுங்க அப்படின்னு சொன்னேன். உடனே முனிவர் சொன்னார், பாவத்தை பண்ணிட்டியே, பெரிய பாவத்தை பண்ணிட்டியே அப்படின்னாரு. என்ன பாவத்தை பண்ணிட்டேன் அப்படின்னு கேட்டா, முருகநாமத்தை ஒரு முறை சொன்னாலே எல்லா பாவமும் போயிருமே, 3 முறை சொல்லி முருகனுடைய தலையில போய் பெரிய பாரத்தை வச்சுட்டியே, அதனால் நீ ஒரு தவறு செஞ்சுட்ட, அதற்காக அடுத்த ஜென்மத்தில் நீ முருகனுடைய பெயரை கொண்டவனாகவே பிறந்து முருகனுடைய மாமாவாக விளங்கக்கூடிய ராமருக்கு கைங்கரியம் செய்வாய் அப்படின்னு சொல்லுகிறார். அப்படி அடுத்த ஜென்மத்தில்தான் அந்த சிறுவன் குகன் என்கின்ற பாத்திரமாக ராமாயணத்தில் பிறக்கிறார். குகன் அப்படின்னு சொன்னாவே முருகனை குறிக்கும். குகன் என்கின்ற பெயருடன் பிறந்து படகோட்டியாக இருந்து ராமனுக்கு உதவி செய்து உய்வடைந்தார் அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப முருகநாமத்தை ஒரு முறை சொன்னால் பல முறை சொன்ன பொருளை கொடுக்கக்கூடியது அந்த முருகநாமம் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டுமா? சரி, முருகநாமத்தை மட்டும் சொன்னா போதுங்களா அப்படின்னு கேட்டால் முருகநாமமே போதும், அனைத்தையும் தரக்கூடியது முருகு என்கின்ற வார்த்தை. இந்த முருகநாமத்தை சொன்னேன்ல, இந்த பாட்டில் மொழிக்குத் துணை முருகாயிரம் நாமங்கள் முன்பு செய்த பழிக்குத் துணை அவன் பன்னிரு தோளும் பயந்ததனை வழிக்குத் துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமேன்னு சொன்னேன். அதுன்னு செங்கோடன் மயூரமும் அப்படின்னா, செங்கோடன் அப்படின்னு சொன்னா திருச்செங்கோட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான சொல்றார். முருகனுக்கு 6 படை வீடுகள் இருந்தாலும் 7ஆம் படை வீடு என்று எல்லாராலும் போற்றப்படக்கூடிய ஒரு தலம் திருச்செங்கோடு. கொடிமாடச் செங்குன்றூர்னு பேரு. கொங்கு வள நாட்டில் மங்காத புகழ் கொண்டதாக அங்கே விளங்கக்கூடியது. அங்கே போய் பார்த்தீர்கள்னா அர்த்தநாரீஸ்வரராக சிவபெருமான் இருப்பார். அங்கே முருகப்பெருமான் திருச்செங்கோட்டு வேலர்னு பேர். திருச்செங்கோட்டு வேலர். அவரை போய் பார்த்தா அவ்வளவு அழகாக இருப்பார். ரூப சௌந்தரியம் அழகாக இருக்கும். முருகன்னாவே அழகு. அந்த அழகை அலங்காரத்தில் சொல்லுகிறார் அருணகிரிநாதர். தெய்வ திருமலை திருச்செங்கோட்டில் வாழும் செழுஞ்சுடரே அப்படின்னு பாடுறார். அதே மாதிரி சேந்தனை கந்தனை செங்கோட்டு வெற்பனை அப்படின்னு விலங்கு வள்ளி காந்தனை கந்த கடம்பனை செந்தமிழ்நூல் விரித்தோனை எல்லாம் பாடுறார். யார? செங்கோட்டு வேலர் பாடுறார். சரி, எவ்வளவு அழகாக இருப்பார் இவர் அப்படின்னு கேட்டால் அவர் அழகையே சொல்ல முடியாதுங்க. அது கண்ணால் பார்த்து சொல்ல முடியாது. அப்புறம் 2 கண் பத்தாது, 4000 கண் இருக்கிற பிரம்மானாலையும் கூட முடியாதுங்கிறார். மாலோன் மருகனை மன்றாடி மைந்தனை வானவர்க்கு மேலான தேவனை அப்படின்னு சொல்லிட்டு வானவர்க்கு மேலான தேவனை சேலார் வயல் பொழில் செங்கோடனை சென்று கண்டு தொழ 4000 கண் படைத்திறனே அது அன்முகனே அப்படிங்கிறார். 4000 கண் இருக்கிற பிரம்மானாலேயே சொல்ல முடியாதுன்னு சொன்னா நம்ம எந்த கண்ணை கொண்டு போய் பார்ப்போம் என்று சொல்கிறார். அப்படி முருகப்பெருமான் திருச்செங்கோட்டு முருகப்பெருமான் 7ஆம் படை வீட்டுக்குரிய மாபெரும் கடவுளாக இருக்கிறார். இந்த திருச்செங்கோட்டு முருகப்பெருமானை பற்றி சொல்லணும்னா இவர் ரொம்ப ரொம்ப பழமையானவர். பழனி முருகனுடைய பழனியில தண்டாயுதபாணி சுவாமி எப்படி நவபாஷாணமோ அதே போல இவரையும் நவபாஷாணம் என்று சொல்லக்கூடிய ஒரு கருத்து உண்டு. நம்ம சிலைகளை பார்க்க வேண்டாம், சிலைக்குள்ளே ஊடுருவி இருக்கக்கூடிய ஆற்றலை தான் பார்க்கணும். சிலப்பதிகாரத்தில் செங்கோடும் பரங்குன்றும்னு வருது. திருப்பரங்குன்றத்துக்கு முன்னாடியே திருச்செங்கோடு இருந்துச்சு அப்படின்னு சொல்லி இளங்கோவடிகள் சொல்லுகிறார். அப்ப இந்த திருச்செங்கோட்டு முருகன் வேண்டுகிற எல்லாவற்றையும் தருவான் என்று சொல்லுகிறார். இப்ப எத்தனையோ மலைகள் இருந்தாலும் குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம்தான். ஆனாலும் திருமலை என்று போற்றக்கூடிய ஒரு மலை அப்படின்னு சொன்னா திருச்செங்கோடு தான். கந்தர் அனுபூதின்னு ஒன்று இருக்கு. கந்தர் அனுபூதியில எந்த படை வீட்டையும் அருணகிரிநாத பெருமான் பாடலை. ஆனா இந்த திருச்செங்கோட்டை பாடுறார். இந்த திருச்செங்கோட்டை பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், பாம்பு படுத்திருக்கிற மாதிரி அந்த மலை இருக்கு. மேல இருந்து பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கும், செவப்பா இருக்கும். அதை செங்கோடுன்னு பேரு. அதை பாடுறார். நாகாச்சல வேலவ நாலு கவி தியாகா சுரலோக சிகாமணியே அப்படின்னு பாடுகிறார். அப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்தவர் இந்த திருச்செங்கோட்டு வேலர். இவரை கும்பிடுகிற போது நோய்கள் அனைத்தும் நீங்கும். எந்தெந்த நோய்கள், உடலுக்கு இருக்கிற நோயா, உள்ளத்துக்கு இருக்கிற நோயா, பிறவி என்று சொல்லக்கூடிய உயிர் நோயா, எல்லா நோயையும் போக்கக்கூடிய மாபெரும் மருத்துவனாக இந்த திருச்செங்கோட்டு வேலப்பெருமான் இருக்கிறார். வேலை பணிவதே நமக்கு வேலை அப்படின்னு சொல்லி வேளா வேளையும் முருகனை கும்பிட்டால் அத்தனையும் நன்மையாக நடக்கும். என்னுடைய இன்ஸ்டாகிராமை பார்த்துட்டு என்னுடைய நண்பர் ஒருத்தருக்கு, அவங்க கொஞ்சம் இருதய நோயாளியாக இருந்தார்கள். அப்படி இருக்கிற போது அவங்களுக்கு ஒரு சர்ஜரி பண்ணுறாங்க. சர்ஜரி பண்ணி முடித்து அவங்களுக்கு மறுபடியும் சர்ஜரியில் ஒரு சின்ன பிரச்சனை நடந்து ஒரு கட்டி வந்துடுச்சு. அந்த கட்டிக்கு ஒரு சர்ஜரி பண்ணி எடுக்கிறாங்க. அவங்க தீவிர முருக பக்தர், தீவிர முருக பக்தர். ஆவுனா சிறுவாபுரி போயிடுவாங்க, ஆவுனா வயலூருக்கு போவாங்க, எல்லா முருகன் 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 அப்படின்னு. அப்படி இருக்கிற போது மறுபடியும் கட்டி வந்துச்சு. என்னன்னே தெரியல அப்படின்னு மருத்துவர்கள் எல்லாம் சொல்லுகிறார்கள். எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி. கவலைப்படாதீர்கள், எல்லா மருத்துவனுக்கும் பெரிய மருத்துவனாக இருப்பவன் வைத்தியநாதனாக இருக்கக்கூடியவன் முருகப்பெருமான் தான். அவன் தீராத நோய்களை எல்லாம் தீர்க்கும் தெய்வம். சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணிய சுவாமிக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லைன்னு சொல்லுவார்கள். கவலைப்படாதீர்கள். அவங்க சொன்னாங்க, நாளைக்கு ரிப்போர்ட் வருது, என்ன ஆகுதுன்னு தெரியல, முருகன் பார்த்துக்குவான், உங்களுடைய உடம்பு உங்களோட ப்ராப்பர்ட்டியில் முருகனோட ப்ராப்பர்ட்டி, அவர்கிட்ட விட்டுருங்க அப்படின்னு சொன்னேன். அதே போல் அடுத்த நாள் வந்தா கதிர் முகம் கண்ட பனி போல் விடுத்துன்னு ஒரு பாட்டு இருக்கு. முருகனுடைய நான் முகம் பார்த்தா இந்த சூரிய ஒளியை பார்த்த உடனே பனித்துளிகள் எல்லாம் எப்படி பறந்து போகும், அதை போல முருகப்பெருமானுடைய அருள் இருந்தால் நம்முடைய பாவங்கள்லாம் கரைந்து போகும். அப்படி முருகப்பெருமானுடைய திருக்கண் நோக்குதல் மூலமாக அவர்களுக்கு அந்த கட்டியே எதுவும் இல்லாமல் போய் அடுத்த என்ன கூப்பிடுறாங்க, நீங்கள் சிறுவாபுரிக்கு வர்றீங்களா, நீங்கள் வயலூருக்கு போய் சாமி கும்பிட்டுலாம் வர்றீங்களான்னு என்னை அழைக்கிறார்கள். அப்படி முருகன் அவர்கிட்ட நான் சொன்னேன், கவலைப்படாதீங்க, நீங்கள் சொல்லக்கூடிய மந்திரம் முருகா முருகா முருகான்னு சொல்லிட்டு இருங்க, முருகா முருகாங்கிற மந்திரத்தையே சொல்லிட்டு இருங்க, எல்லாமே நன்மையாக நடக்கும் என்று சொன்னேன். அதையும் தாண்டி குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே அப்படிங்கிற மந்திரத்தை முடிஞ்சா சொல்லுங்கன்னு சொன்னேன். அவர்கள் இரண்டையுமே உச்சரித்தார்கள். அதனால உடலுக்கு வந்த நோய் ஒன்றுமே இல்லாமல் போய்விட்டது. இதை தந்தவன் யார் என்று கேட்டால் தமிழ் கடவுளாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான். அவன் அழகான கடவுள், நமக்கு என்றைக்கும் அழகையும் இளமையையும் ஆரோக்கியத்தையும் அன்பையும் அனைத்தையும் தரக்கூடிய வள்ளல். அண்ணன் மனைவி அன்னி, பொன்னன் மனைவி பொன்னி என்று சொல்வார்கள். அதே போல வள்ளல் மனைவி வள்ளி. முருகப்பெருமானுக்கு 12 கைகள் இருக்கு. 12 கைகள் மூலமாக அள்ளி கொடுக்கக்கூடிய முருகன் நம்முடைய கந்த கடவுளாக இருக்கக்கூடிய சொந்த கடவுள் முருகப்பெருமான். அந்த வள்ளல் தொழும் ஞான கடலோனே அப்படின்னு அருணகிரிநாத பெருமான் பாடுவார். வள்ளல்னா யாரை சொல்றாருன்னு தெரியுங்களா? முதல்ல சிவபெருமானை சொல்றாங்க. சிவபெருமானே வள்ளல் தானா? ஏன்? சிவபெருமானுக்கு 5 முகம் இருக்கு, 10 கைகள் இருக்கு, அதுலேயே வள்ளி அள்ளி கொடுப்பானா? அந்த வள்ளலே கும்பிடக்கூடிய பெரிய வள்ளலாக இருப்பவன் யாருன்னு கேட்டா நம்முடைய முருகப்பெருமான். வள்ளல் தொழும் ஞான கடலோனே வள்ளி மணவாள பெருமாளே அப்படின்னு பாடுகிறார் நம்முடைய அருணகிரிநாத பெருமான். இந்த வள்ளலாக இருக்கிற முருகப்பெருமானை வேண்டுகிற போது அனைத்தும் நடக்கும். ஒரே ஒரு செய்தி சொல்றேன். சாதாரண ஒரு காம்பு, ஒரு இலை காம்பு வேலாக வந்து நம்மை காக்கும். திருப்பரங்குன்றத்தில் ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த எலக்ட்ரிசிட்டி எல்லாம் எதுவும் இல்லை. ஒரு பெரிய சீமாட்டி, பெரிய ஒரு செல்வந்தர் வீட்டு பெண்மணி என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டால், தினமும் மாலையில் காலையில் 2 நேரமும் திருப்பரங்குன்றம் மலைக்கு மேலே ஏறி போய் முருகப்பெருமானை கும்பிட்டுட்டு கீழே இறங்கி வருவார்கள்.
அப்படி போகிற போது திருமுருகாற்றுப்படை அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த திருமுருகாற்றுப்படையை பாடிக்கிட்டே போய் சாமியை தரிசனம் பண்ணிட்டு பாடிக்கிட்டே வருவாங்க. கோயிலுக்கு போனால் பாடிக்கிட்டே போகணும், பேசிக்கிட்டே போகக்கூடாது. அப்படி பாடிக்கிட்டே போய் முருகப்பெருமானை கும்பிட்டு கீழே இறங்கி வர்றார்கள். இதை ஒருத்தன் திருடன் பார்த்துட்டான். அவங்க போகிற போது அவங்க செல்வ சீமாட்டி இல்லையா, தன்னுடைய உடம்புல ஜுவல்ஸ் எல்லாம் விலை மதிப்பான ஆபரணங்களை எல்லாம் போட்டுக்கிட்டு போவாங்க. அப்படி போயிட்டு ஒரு நாள் கீழே வர்றாங்க. அமாவாசை நாள், கும் இருட்டு, மலையிலேயே ஒரு கருமை இருக்கும், இருள்லேயும் ஒரு மாபெரும் இருட்டு அப்படி இருக்குது. அந்த நேரத்தில் ஒரு பாறைக்கு பின்னாடி மறைஞ்சு நின்றுக்கிட்டான் அந்த திருடன். அப்படி திருடன் நின்றுக்கிட்டு என்ன பண்ணுறான், அந்த அம்மா வருகிற போது என்ன பண்ணணும், அந்த அம்மா கிட்ட நம்ம இலையை பறிச்சிடணும், அவங்க அந்த அம்மாகிட்ட இருக்கக்கூடிய நகையெல்லாம் பூரா நம்ம பறிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்கிட்ட ஒரு கோடாரி மாதிரி ஏதோ ஒன்று வச்சு ஒரு ஆயுதத்தை வச்சு தாக்க போகிறான். தாக்க போகிற நேரத்தில் இவனை ஒரு கடப்பாறை தாக்கியதை போல ஒரு தாக்குதல், கீழே விழுகிறான். என்னமோ அந்த அம்மா முணுமுணுத்துட்டே வந்த மாதிரி கேட்டுச்சு, கீழே விழுந்துட்டான். அடுத்த நாள் காலையில் எந்திரிச்சு பார்த்தா, மயக்கம் தெளிஞ்சு பார்த்தா அவனுடைய சட்டப்பையில் ஒரு வெத்தலை காம்பு இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அடுத்த நாள் காலையில் அந்த அம்மா வீட்டில் போய் காலில் விழுந்து, அம்மா இந்த மாதிரி நான் ஒரு திருடன், உங்களுடைய செல்வத்தை எல்லாம் திருடணும்னு வந்தேன், உங்களுடைய கழுத்தில் இருக்கிற விலை மதிப்பில்லாத நகைகளெல்லாம் திருடணும்னு வந்தேன். அப்படி வருகிற போது இங்கே என்னமோ முணுமுணுத்துக்கிட்டே வந்தீங்க, அந்த பாறைக்கு பக்கத்தில் நீங்கள் வந்து என்ன பண்ணீங்கன்னு தெரியல, என்னமோ முணுமுணுத்தீங்க, ஆனால் என் நெஞ்சில் ஒரு ஈட்டி பாஞ்சது மாதிரி இருந்துச்சுமா, என்னம்மா ஆச்சு அப்படின்னு திருடன் கேட்கிறான் நம்முடைய அந்த அம்மையார்கிட்ட, முருக பக்தர்கிட்ட. அப்படி கேட்கும்போது, அப்படியா, அதெல்லாம் அந்த திருடனுடைய வேலை. எந்த திருடன் வேலை? செம்மான் மகளை திருடும் திருடன் அப்படிங்கிறாங்கல்ல, அந்த செம்மான் மகளை திருடும் திருடனாக இருக்கிற முருகப்பெருமான் திருவிளையாடல் அந்த அம்மா சொல்லுது. என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்கிற போது, ஒன்றும் இல்லைப்பா, தினமும் திருமுருகாற்றுப்படையை சொல்லிட்டே நான் மேலே போவேன். உலகம் உவப்ப வலன் ஏர்பு திரிதரு பலர் புகழ் ஞாயிறு கடற்கண்டு ஆங்கு ஓவர இமைக்கும் சேன் விலங்கு அபிருளி அப்படின்னு சொல்லிக்கிட்டே போவேன். அங்கே போய் முருகனை கும்பிட்டா பாதி பாட்டு முடிஞ்சிருக்கும் திருமுருகாற்றுப்படையில். அதுக்கப்புறம் அங்கே கொடுக்கக்கூடிய பிரசாதத்தை வாங்கிக்கிட்டு எனக்கு சாமிக்கு படைக்கப்பட்ட தாம்பூலம் வெத்தலை பாக்க கொடுப்பாங்கப்பா, நான் எடுத்துக்கிட்டே வருவேன். அந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே அந்த எதில் விட்டனோ அதுலேருந்து அந்த திருமுருகாற்றுப்படையை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வருவேன். நீ ஒரு பாறைக்கு பக்கத்துல நின்று என்னை தாக்குறேன்னு சொல்லியில, அந்த இடத்துல என்ன பண்ணுவேன்னா அங்கே வந்தால் வெத்தலை வாக்க போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெத்தலை காம்பை கிள்ளுவேன். கிள்ளுகிற போது ஒரு வரி வரும். எந்த வரின்னு கேட்டால், சூர் முதல் தடித்த சுடர் இலை நெடுவேல், சுடர் இலை நெடுவேல் அப்படின்னு வருகிறது. அந்த வார்த்தை தான் சொல்லுவோம்ப்பா. அந்த இடத்துல அந்த வார்த்தை எதுக்காக வச்சிருக்கேன்னு கேட்டால், இலைன்னு வரும்போது இந்த இலையை கட் பண்ணி போட்டுக்கலாங்கிறதுக்காக சூர் முதல் தடித்த சுடர் இலை நெடுவேல்னு சொல்லி அந்த காம்பை கிள்ளி இப்படி வீசுவோம்ப்பா அப்படின்னு சொன்னாங்களா அந்த அம்மா. அப்போ சூறு முதல் தடித்த சுடரரை நிறுவேல் ஒரு மந்திரத்தை சொல்லி, திருமுருகாற்றுப்படையில் ஒரு வார்த்தை சொல்லி போட்ட ஒரு வெத்தலை காம்பு வேலாயுதமாக இருந்து அவனை தாக்கி அந்த அம்மாவை காப்பாற்றியது என்று சொன்னால், நமக்கு எத்தனை துன்பங்கள் வந்தாலும் எப்படி வெற்றிலை காம்பை வேலாக வந்து நமக்கு வெற்றியை தந்ததோ அதை போல நமக்கு நன்மையே தரும் அப்படின்னு சொன்னால் அது மிகையல்ல. அதை தரக்கூடியவன் தமிழ் கடவுளாக இருக்கக்கூடிய, சொந்த கடவுளாக இருக்கக்கூடிய கந்த கடவுள் என்று சொன்னால் அது மிகையல்ல. அந்த கந்தனை எப்போதும் பற்றி கொள்ளுங்கள். எப்படி அவனை பற்றுகிற போது அவனை தவிர வேறு எதுவுமே கிடையாது என்று சொல்லி அவனிட்டு விட்டுறணும். நம்ம என்ன பண்ணுறோம், முருகன்கிட்ட கரெக்ஷன் சொல்லிக்கிட்டு சஜெக்ஷன் சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடாது. டெசிஷனே அவன் எடுக்கிறதுக்கு விட்டுறணும். அப்படி வைக்கிற போது அவன் எடுக்கக்கூடிய டெசிஷன் அனைத்தும் தேவையானதாக, அவன் எடுக்கக்கூடிய முடிவுகள் அனைத்தும் நிறைவை தரக்கூடியதாக, தேவையானவற்றையெல்லாம் தரக்கூடிய வள்ளலாக அந்த வள்ளிவனவாள பெருமான் இருப்பான். அந்த வள்ளி வனவாள பெருமானை நாம் எப்போதும் உள்ளன்போடு வழிபட்டால் நமக்கு நன்மையே நடக்கும். அதை போலத்தான் ஏன் நக்கீரர் தொடங்கி அருணகிரிநாதர் ஆகட்டும், பாம்பன் சுவாமிகளாகட்டும், வாரியார் சுவாமிகளாகட்டும், அத்தனை அடியார்களும் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அனுபூதியானது நமக்கும் வாய்க்கட்டும். நன்றி, வணக்கம்.
லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியை ஆஃபர் சவரனுக்கு ரூபாய் 1000 தள்ளுபடி மே 12 வரை.
பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு.